நீதிமொழிகள் 20:22. தீமைக்கு சரிகட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை இரட்சிப்பார்.
அப்போ நீதிமொழி 20:22 சொல்லுது, தீமைக்கு தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே. ஏன் நான் சொல்லக்கூடாது? கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். எப்படி ஆண்டவர் நம்மளை அந்த தீமையான சூழ்நிலையில இருந்து நம்ம ஆண்டவர் காத்திருக்கும் போது ஆண்டவர் ரட்சிக்கிறார் அப்படின்னு பார்த்தா, உபாகமத்துல நம்ம வாசித்தது என்னது? பழிக்கு பழி வாங்குதலும் பதிலளிப்பதும் எனக்குரியது. ஏற்ற காலத்துல அவர்களுடைய கால் தள்ளாடும், அவர்களுடைய ஆபத்து நாள் சமீபித்திருக்கிறது, அவர்களுக்கு நேரிடும் காரியங்கள் தீவிரித்து வரும். அதாவது தீமை செய்கிறவனுக்கு நம்மவும் தீமை செய்வோம் இல்லாம ஆண்டவருக்கு காத்திருக்கும் போது தீமை செய்கிறவனுடைய நிலை எப்படி இருக்கும்னு சொல்றாரு. தள்ளாட்டத்தினாலும் எதிர்பார்ப்பு இல்லாமலும் அவன் நினைக்காத நேரத்திலையும் அவனுக்கு வந்து சேருகிறத காணணும் அப்படின்னு சொன்னா நம்ம ஆண்டவருக்கு காத்திருக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு ஒண்ணு நடக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா அது அவனுக்கு நன்மையாக தான் தீரும் எப்பவுமே. அதனால தேவன் சரி கட்டுகிற அந்த சரி கட்டுதலை காண விரும்புகிற ஒரு நிலை வேணுமே தவிர நம்ம தீமைக்கு தீமையை செய்வேன் உள்ள ஒரு சிந்தனை கூட நமக்கு வரக்கூடாதுன்னு உள்ளதுதான். ஏன் தீமைக்கு தீமை செய்யும் சிந்தனை வரக்கூடாதுன்னு சொன்னா, அதான் சங்கீதம் 37:34 சொல்லிட்டாருல்ல. அதாவது பூமியை நீ சுதந்திரிக்கணும், பூமியில சமாதானமா வாழணும்னு சொன்னா நமக்கு நிச்சயமா தீமைக்கு தீமையை செய்தே தீரணும்னு உள்ள எண்ணங்கள் பொதுவே நமக்கு எல்லாருக்குமே பதில் கொடுத்தாதான் ஒரு சாந்தம் வர மனசுக்கு. மனசு கொஞ்சம் சாந்தமா இருக்கணும் என்னன்னா, நமக்கு எதிராக ஒருத்தன் பேசினாலோ சிரிச்சாலோ செய்தாலோ, நான் அடிக்கடி என்ன யோசிப்பேன், சில நேரங்கள்ல மட்டும்தான். அதாவது இப்ப கூட ஒரு நான் எதையாவது பதில் செய்திருந்தா அந்த பதில் வந்து அவன் அதில் ஜெயித்துட்டு தான் போவான். சத்ரு எப்பவுமே அவனுடைய நம்ம செய்ய செய்ய அவன் ஜெயித்துக்கிட்டே இருப்பான். ஆனால் நம்ம மௌனமா இருந்து பார்ப்போம். நான் வாளாடியில் இருக்கிற வேளையில, அதாவது அந்த ஆளும் இப்போ உலகத்துல இல்லைன்னு நினைக்கிறேன். அவன் மகனுடைய கல்யாணம் கழிஞ்சு வந்தாங்க. வந்த நேரத்தில் என்னது, கத்தோலிக்க சபையிலேருந்து சிஎஸ்ஐக்கு வந்த நேரத்தில் நம்மகிட்ட சொல்லவும் இல்லை, நம்மகிட்ட பேப்பர் வாங்கலை, இஷ்டத்துக்கு கத்தோலிக்க சபையில் பொண்ணும் கட்டிக்கிட்டு அவர் பொண்ணோட வந்து என்ன செய்வாராம், சிஎஸ்ஐயில் திருவிருந்தெடுப்பேன்னு நான் தாண்டா விட்டேன், கொடுக்கல. முழங்கால் வந்து நின்னா நான் கொடுக்காம அடுத்த வீடு கொடுத்துட்டு போனேன். சர்ச்சு முடியலை, அதுக்குள்ளாடி அடிக்க வந்துட்டான். அப்பனும் மக்களும் எல்லாம் சேர்ந்து. அப்போ நான் அதில் அமைதியாக தான் நின்னேன். ஏன்னா தீமைக்கு தீமை சரி கட்ட அதை அடிக்கடி நான் யோசிக்கிற ஒரு காரியம். இப்போ மூங்கிலாரில் அந்த குறிப்பிட்ட நபருடைய அந்த கொந்தளிப்புல அமைதியாக தான் நின்னேன். நம்ம பதில் செய்ய போனால் கர்த்தர் செய்ய மாட்டார். ஒரு வார்த்தை பேசியிருந்தா கூட கர்த்தருடைய கிரியை அங்கே நடந்திருக்காது. நான் இது ரெண்டு இன்சிடென்ட் முன்னாடி வச்சிருக்கேன். எதுக்காக தெரியுமா? நம்ம வாழ்க்கையில நிறைய நேரம் சிவ வாழ்க்கை பின்மாறதுக்கான தெரியுமா, தேவன் என்ன செய்யல, பதிலளிக்கல, என்னால முடியல, என்னை எல்லாரும் நிந்திக்கிறாங்க, என்னை எல்லாரும் அவமானப்படுத்துறாங்க. முதல்ல அந்த நிந்தனையும் அவமானமும் சில நேரங்களில் தோல்வியும் நமக்கு வார ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? வேற ஒன்றும் இல்லை, நம்ம ரியாக்ட் பண்றதுனால. எந்த காரியத்திலும் ரியாக்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்போம். என்ன நம்ப வச்சுட்டான், ஓ நான் விட மாட்டேன், நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா, எனக்கு மனுஷன் ஆறு இல்லை ரெண்டு சொல்லிட்டு தான் தீரும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு நிமிடமும் கர்த்தர் தூரமா போயிடுவார். நீ அமைதியா இருந்தேன்னு சொன்னா கர்த்தர் கிரியை செய்வார், நீ பூமியில சமாதானமா இருக்க முடியும். நல்ல வாழ்க்கையில தீமைக்கு தீமையை சரி கட்டணும், தீமைக்கு சரி கட்டணும்னு சொல்லிட்டு சொல்லவும் செய்யாத, நினைக்கவும் செய்யாத. இங்க சொல்லாதேன்னு மட்டும்தான் கொடுத்துருக்கு. நான் என்ன சொல்றேன், நினைக்க கூட செய்யாத. தீமை அப்படிங்கிற ஒரு காரியம், தீமைன்னு சொன்னா என்னது? மூணு வகையான தீமை தான். ஒண்ணு நிந்திக்கிறது, அது ஒரு பெரிய தீமை, செய்யாது கேட்டு காதுல. ரெண்டு புறங்கூறுதல், இல்லாத நேரம் தூசிக்கிறது, அதான் புறங்கூறுதல். நேருக்கு நேர் நிந்திக்கிறது, ரெண்டாவது புறங்கூறுதல். மூணாவது உள்ள தீமை என்னது? நஷ்டங்களை ஏற்படுத்துதல்.
வஞ்சித்தல். இதுதான் இருக்கிற தீமைகளில் ஒருத்தனுக்கு ஏமாற்றுதல், வஞ்சித்தல், நஷ்டங்களை ஏற்படுத்துதல், இதெல்லாம் தான் மூணு தீமைகளில் ஒரு உயர்ந்த நிலை நிற்கிறது. நம்ம தீமை அப்படின்னு சொன்னா என்ன நினைக்கிறோம்னா, சண்டை போடுவானே அவன் பாவம், அவன் சண்டை போடுவது செலவுன்னு சொல்லி ரெண்டு வார்த்தையை சொல்லிட்டு போறது தீமை இல்லை. அது அவனுடைய கோபத்தை அவன் வெளிப்படுத்தினா நம்ம அமைதி என்னன்னா அவனும் சாந்தம் ஆகிடுவான், அவன் தப்ப உணர்ந்துடுவான். ஆனா அந்த தூஷிக்கிறான் பாரு, புறங்கூறுதான் பாரு, ஐயோ அவனை நிறுத்தவே முடியாது. அதனால தீமைன்னு சொல்றதே தெரியாமலாக அநேகர் தீமைன்னு சொன்னா வேற சண்டைக்கு வரவன நேருக்கு நேர் பேசுன, நேருக்கு நேர் கூட பேசட்டும். ஆனா நிந்திக்கிறது எப்படி? உனக்கு என்னடா தகுதி, நீ என்னடா பெரிய படிச்சவனா, நீ பெரிய என்ன பணக்காரனா, நீ அப்படிப்பட்டவனா, நீ யாருக்கமோ யாருக்கமாக எனக்கு தெரியாதா அப்படின்னு தூஷிக்கிற அந்த தூஷணையின் வார்த்தைகள், நிந்தனை, அது ஒரு பெரிய தீமையாகும். ஏன்னா அது இருதயத்துல இருந்துகிட்டே இருக்கும். படபடா வந்து ஆச்சா புச்சான்னு சொல்லி ரெண்டு சத்தத்தை போட்டு தூஷிக்கிறதுக்கும் தூஷித்து நிந்திக்கிறதுக்கும் தன்னுடைய கோபத்தை தீர்க்கிறதுக்கும் வித்தியாசம் உண்டு. கோபத்தை தீர்த்துட்டா அது நான் கோபத்தை இனிப்பு உடனே போய் இனி ஒரு காரியத்தை செய்துட்டு நான் கோபத்தை தீர்த்தேன் அப்படின்னு சொல்லாதீங்க. கோபம் உங்களுக்கு வரக்கூடாதுன்னு தான் பைபிள சொல்லியிருக்கு. அதனால கோபமும் ஒரு வகையான 7 நிந்தனை தீமையான காரியங்களை படிக்க முடியும். அது கோபமும் வரும். நம்ம என்ன மூணா சொல்றதுனாலதான் ரொம்ப மோசமான காரியத்தை சொன்னேன். அதனால கோபம் கூட ஓரளவு வந்து சேரலாம். காலையில கோபப்பட்டா சாயங்காலம் நீ ரம்யப்பட்டுட்டா பிரச்சனை தீர்ந்ததுங்கிறது பைபிள்ல. அதனால தீமைன்னு சொல்றது அது இல்லை. இந்த தூஷிச்சு நிந்திச்சு கேவலப்படுத்துறது, எவ்வளவு நிந்திக்க, அதுல இந்த புறங்கூறி இல்லாத நேரத்துல சொல்றான் பாத்தியா, ஐயோ அதை கேட்ட உடனே உனக்கு ஆவேசம் நான் நேர போய் கேட்கன்னு சொல்லல, கேட்காத. அவனை யாரும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கத்த குறித்த காலத்துல அடுத்த வஞ்சனை ஏமாத்துறது, அந்த எப்படியெல்லாம் நமக்கு நஷ்டங்களை கஷ்டங்களை உண்டாக்க இந்த வஞ்சனை ஆவி உள்ளவன்ட்டு தான் நடக்கும். இந்த மூணு வகையான தீமைக்கு எதிர்த்து நிற்க முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னு சொன்னா பூமியை நீ கர்த்தருக்கு காத்திருந்து, நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். இந்த நிந்தனை ஒரு நிந்திக்க ஆரம்பிச்ச உடனே நினைச்சிக்க, நீ அமைதியா இருந்தேன்னா கர்த்தர் உனக்கு மேன்மையானவைகளை செய்ய போறாருன்னு அர்த்தம். அவன் நிந்திக்க நிந்திக்க நானும் பதிலளிப்பேன், நான் இப்ப உடனே போய் கேட்பேன், துன்மார்க்க நாட்கொண்டு போவதை நீ காணணுமங்கே அமைதல் வேணும்.
ஓகே, கடைசியா இந்த தீமைக்கு ஏன் சரி கட்டக்கூடாதுங்கன்னா ஒரு காரியம் ஞாபகம் வச்சுடுங்க. நன்மைக்கு பதில் நீ செய்த நன்மைக்கு பதில் எவனாவது தீமையை செய்தா அவன் வீட்டுல அது அப்படியே இருக்கும். தீமைன்னு சொன்னா என்ன? இப்ப நன்மைக்கு பதில் ஒருத்தன் தீமை செய்யறான்னு வச்சுக்கிடுங்க. அது நீதிமொழி 17:13 இருக்கு. நன்மைக்கு தீமை செய்கிறவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது. இங்கதான் இருக்கு. அவன் வீட்டை விட்டு என்ன செய்யாது? தீமை நீங்கவே நீங்காது. இப்போ வேதத்துல போனோம் அப்படின்னு சொன்னா 1 சாமுவேல் 19:4 என்னது, அந்த சவுலுக்கு கதையை பாருங்க. இவன் வந்து நன்மையை தான் செய்தான். யாரு? கோலியாத்தை கொன்னதா இருக்கட்டும். இப்ப இவன் வந்து தாவீது என்ன செய்யறான்? ஒரு சத்ருவா பாக்குறான் பாருங்க. நன்மையை செய்தும் சத்ருவா விரட்டு, அவனை கொல்லணும். இப்ப ஜனங்கள் யாரை புகழ ஆரம்பிச்சாங்க? தாவீதை. அந்த சவுல் கொன்னதா 1000 அங்கி, இது தாவீது கொன்னது 10,000 சொல்லி என்னது பாட்டு பாடினாங்க. அப்போ இது யாரால சகிக்க முடியல? தாவீதான், அது சவுல்னால. அதனால சவுல் என்ன செய்றான்? தாவீதை கொல்லு வழி தேடுறான். அப்போ இப்ப பாருங்க, அந்த தீமை அவன் வீட்டிலேயே தங்கும் அப்படின்னு நம்ம வாசித்தது போல எப்படி தங்குச்சு? அவன் தலைமுறை ஒண்ணு போல என்ன செய்ய முடியல. அந்த ஆசனத்தை இல்லையா, அந்த ராஜ பதவி அடைய முடியல. அவன் யோனத்தான் நல்லவன் தான், தாவீதுக்கு துணை நின்னான், நல்ல நல்ல குணங்கள் இருந்து. ஆனா இந்த சவுலின் தீமையை அது குடும்பத்தை அழிச்சிருச்சு பார்த்தீங்களா? அப்ப இதெல்லாம் நம்ம பார்க்கும், தீமைக்கு தீமையை சரி கட்டணும். அதாவது நன்மை செய்தவனுக்கு தீமையான சிந்தனை. சில நேரம் சிலர் நமக்கு நல்லதே செய்திருப்பாங்க, நம்ம என்ன செய்வோம்? அவங்களுக்கு விரோதமா பேசிட்டே இருப்போம். அது என்ன செய்யணும்னா, நீ என்ன காரியத்தை விரோதமா பேசுமோ அது நம்ம வீட்டுல தான் தங்கும். இன்னும் அதுல ஒரு காரியத்தை நம்ம பார்க்க, நீ தீமையிலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லணும்னு சொல்லியிருக்கு. இப்போ தீமையிலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லணும். அது எப்படி? அது கொஞ்சம் கஷ்டமான காரியம். நம்ம தூஷிச்சவன்னா நம்மளால விட முடியாது, பழி வாங்கினோம்னா. இந்த உதாசீனம் பண்ணுகிறதெல்லாம் தீமையை சார்ந்தது.
உதாரணம் வந்து சாபத்தை சார்ந்தது, அதையும் புரிஞ்சுக்கிடணும். சிலருடைய வார்த்தைகளை ரொம்ப உதாசீனம் பண்ணுவாங்க. இவன் சொன்னா என்ன பெரிய நடக்கவா போகுது அப்படின்னு நினைப்பாங்க. அது வந்து உதாசீனம். அந்த உதாசீனம் வந்து சாபத்தை தங்க வைக்கும். தீமை வந்து அழிவை கொண்டு வரும். தீமையானது தேவ கோபத்தையும் அழிவையும் கொண்டு வரும். உதாசீனமானது சிலர் ரொம்ப அற்பமா, இவன் என்ன பெரிய இந்த இவன்னா, பைபிள் என்ன சொல்லுது, ஒருவரை ஒருவர் கனம் பண்ண முந்திக் கொள்ளுங்கள் சொல்லும் போது கனவீனப்படுத்துகிறது ஒரு தீமையான கிரியையினுடைய அனுபவமாகும். 10 பேருக்கு முன்னாடி ஒருத்தனை கனவீனப்படுத்திப்பாரு. அப்போ அது ஒரு தீமையை சேர்ந்த ஒரு காரியம். நீ கனவீனப்படுத்திக்கிட்டு சந்தோஷத்துல போகலாம், ஆனா அது உன் குடும்பத்துலதான் வந்து நிற்கும் அநேக நேரங்களில். அதனால இந்த காரியங்களை மனசுல வச்சு உங்களுக்கு நமக்கு எதிராய் தீமையாய் ஆண்டவர் தான் சொல்றாருல, உங்கள் சத்துருக்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, சபிப்பவர்களை ஆசீர்வதியுங்க. அதுக்கெல்லாம் உள்ள விசுவாசத்துல நம்ம வரலன்னு நான் நினைக்கிறேன். அந்த பெரிய விசுவாசம் நமக்குள்ள இருக்கும்னு சொன்னா நிச்சயமா தேவன் பெரிய காரியங்களை நமக்கு செய்வார். வரும் நாட்களில் இதை இருதயத்துல வச்சு நிந்தையானது, அவமானமானது, இல்லை இங்கே புறங்கூறுதல், அதெல்லாம் கேட்கும்போது ஒரு காதுல கேட்டு அதே செகண்டில் அது நம்ம விட்டு மாறணும். அந்த அனுபவத்துல கர்த்தர் உங்களை நடத்தும்படியாய் சொன்னா தேவன் நம்முடைய ஆத்துமாக்களை நிச்சயிக்கிறார். மகிமை உள்ளதாக்கும்படி நான் தேவாசித்தது போல அவர் புகழ்ச்சியின் நம்ம விசுவாச ஜீவிதத்தை புகழ்ச்சியின் உச்ச நிலைமைக்கு கொண்டு போக நமக்கு தேவையா இருக்கிறது அந்த நிஷ்கலங்கமான ஜீவித பாதை. தீமையை கேட்கும் தீமையானது நமக்கு எதிராய் வருகிற நிந்தைகள், நமக்கு எதிராய் வருகிற புறங்கூறுதல், நமக்கு எதிராய் வருகிற வஞ்சனைகள், இதுல இருந்து கர்த்தர் நம்மை பலப்படுத்தும்படி ஆண்டவருடைய சமூகத்துல அந்த நாட்களில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். கர்த்தர் தாமே நம்மை பலப்படுத்துவாராக.